என்றால் சிறந்த வரலாறுகள் எங்களுக்கு ஒரு முன்மாதிரி என்ற அடிப்படையில் அன்புள்ள சகோதரர்களே, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மிகப்பெரிய படைத்தளபதியாக, அதாவது ரோம் அல்லது பாரசீகம், அந்த ரெண்டு ஆட்சி சப்தம் ஞாபகம் இல்லை, அதாவது ரோம் அல்லது பாரசீக ஆட்சியாளர் படைத்தளபதி படைத்தளபதி இடத்துல வந்து அந்த யுத்த நேரத்தில் என்ன செய்யறாரு, அகப்பட்டுக் கொள்றார். ஒரு பெரிய ஒரு படையோட போற நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட அணிக்கு ஒரு படைத்தளபதியாக இருக்கிறார், பிடிச்சுக்கிறாங்க. ஒரு ரெஜிமெண்ட்டுக்கு மட்டும் படைத்தளபதியாக இருக்கிறார். அவர் என்ன செய்யறாங்க, பிடிச்சிடுறாங்க. பிடித்து கண் முன்னால பல விதமான அநியாயங்களை செய்கிறார்கள், அவ்வளவு வேதனைகளை கொடுக்கிறார்கள். கொடுத்த பின்னாலே மன்னர் ஒரு விஷயம் யோசிக்கிறார், முஸ்லிம்கள் உறுதிமிக்கவர்கள், கொள்கையில பலமிக்கவர்கள், உயிரையும் கொடுப்பார்கள் என்று சொல்றாங்களே, தலைவரை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அப்துல்லா இப்னு ஹுதாஃபாவை அப்படி பரிசோதித்து பார்க்கக்கூடிய ஒரு விளையாட்டு முயற்சிக்கு என்ன செய்யறான், அந்த இறங்குறார். இறங்கி என்ன செய்யறார் என்று சொன்னால், இவருக்கு பலவிதமான அநியாயங்கள் கஷ்டங்கள் கொடுக்கிறார். கொடுத்து முகம்மதுடைய மார்க்கத்தை விட்டு என்னது திரும்பி வருகிறாயா என்று கேட்கிறார். அவர் கடைசி நிமிஷம் வரைக்கும் அதை சொல்லலை. கண் முன்னால் என்ன செய்கிறார் என்றால் பலரை கண் முன்னால கொலை செய்து காட்டுகிறார். விளங்கிட்ட கொதிக்க கொதிக்க எண்ணெயில போட்டு கொன்று காட்டுகிறார் கண் முன்னால நிறைய பேரை. இவ்வளவு பார்த்து அவர் என்ன செய்யல, மனசு அசையல. இறுதியாக சகோதரர்களே, அவரை வந்து அதாவது இதுல போடுறாங்க, சிறையில போடுறாங்க. சிறையில அடைச்சு சொல்றாங்க, இவரை முடிந்த அளவுக்கு பசியில வைங்க. மூணு நாளைக்கு பசியில போட்டாங்க. தண்ணி இல்லை, குடிப்பதற்கு எதுவும் இல்லை, சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லை. பசியில வந்து கடுமையான ஒரு அகோரமான பசியில் இருக்கிற நேரத்துல பன்றி இறைச்சி துண்டுகளையும் சாராயத்தையும் சிறையில கொண்டு போய் வைக்கிறார். எப்படி? பன்றி இறைச்சி துண்டுகளையும் சாராயத்தையும். அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய முன்மாதிரி இருக்கிறது. ஹராமான விஷயம் முன்னாலே இருக்கிறது, நிர்பந்தமான சூழ்நிலை. நம்மளுக்கு ஹராமான விஷயங்கள் எந்த நிர்பந்தமற்ற சூழ்நிலையில் முன்னுக்கு இருக்கும், சாதாரணமா பாவத்துல செஞ்சிருவோம், விழுந்துருவோம். ஆனால் ஹராமான விஷயங்கள் நிர்பந்தமான சூழ்நிலையில் முன்னாலே இருக்குது. அவர் சாப்பிடலாம் என்பது அவருக்கு தெரியும். அன்புள்ள சகோதரர்களே, கொஞ்ச நேரத்துல வாயில் காப்பாளர்கிட்ட மன்னர் கேட்கிறார், அந்த தளபதி கேட்கிறாரு, சாப்பிட்டாரான்னு சொல்லி. சாப்பிடல, நிலைமை மோசமா இருக்குது, இறந்துருவார் போல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து என்ன செய்யறாரு, அவர்கிட்ட வந்து மன்னர் தளபதி விசாரிக்கிறாரு, ஏ உனக்கு சாப்பிடலாம் தானே இது என்று சொல்லி, பசி என்ன சாப்பிட வேண்டியதானே. அவர் சொல்றாரு, அம்மா இன்ன தரூரத்தை அஹல்லத்திலே, நிர்பந்தத்தில் எனக்கு இதை சாப்பிடுவது அனுமதி, இதை கொடுப்பது அனுமதி, ஆனால் உனக்கு முன்னால் இஸ்லாம் கேவலப்படுவதை நான் விரும்பவில்லை, உனக்கு முன்னால் இஸ்லாம் கேவலப்படுவதை நான் விரும்பவில்லை, உனது நோக்கமே அதுதான், அதனால் நான் மௌத்தாகும் வரை என்ன செய்ய மாட்டேன், இதை சாப்பிட மாட்டேன்னு சொன்னார்கள். ஆச்சரியப்பட்டார் மன்னர். இந்த உறுதி எடுத்து கடைசியாக அவரை வெளியெடுத்தார். வெளியெடுத்து எல்லா கொடுமைகளுக்கு பின்னால் வெளியெடுத்து கேட்கிறாரு, நான் ஒன்று கேட்கிறேன், உனக்கு நான் ஆட்சியை தாரேன், உனக்கு அரைவாசி ஆட்சி உனக்கு தாரேன், வாக்காக சொல்றாரு, அரைவாசி எனக்கு, அப்ப என்ன இந்த மார்க்கத்தை விடுவியாண்டு. வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக எனக்கு வந்து உனக்கு முழுமையாக இருக்கக்கூடிய ஆட்சியும் தந்து முழு உலக ஆட்சியும் எனக்கு தந்தாலும் இந்த மார்க்கத்திலிருந்து ஒரு கண் இமைக்கும் தருணமே நான் என்ன செய்ய மாட்டேன், வெளியே போக மாட்டேன். அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாம் சாம்ராஜ்யமானதற்கு இந்த உறுதிமிக்க நபித்தோழர்கள் தான் காரணம். இந்த உறுதி இருக்குதே, எந்த இதுக்கு முன்னாலே அசையல அவர்கள். சர்வ சாதாரணமானதை நம்ம அசைஞ்சிருவோம், எதுக்கு முன்னாலே அசையல. கடைசியாக மன்னர் ஒரு விஷயம் கேட்டார், எனக்கு நெற்றியை நீ முத்தமிடுவாயான்னு கேட்டார். நெற்றியை நீ முத்தமிட்டால் நான் உன்னை விடுதலை செய்வேன்டார். அந்த நிமிடம் மட்டும் கேட்டார் அப்துல்லா இப்னு ஹுதாஃபா, என்ன மட்டுமல்ல கைது செய்த எல்லோரையும் நீங்க விடுதலை செய்வீங்களான்னு கேட்டார். நான் விடுதலை செய்வேன்னு சொன்னார். மன்னர் தான் இதுல கேவலப்பட்டார். மன்னர் ஒரு கேவலமான ஒரு முடிவுக்கு இறங்கினார். என்ன, கைதியுடைய நெத்தியை முத்தமிட்டாலாவது இவன் உறுதி கொள்கிறானான்னு பார்க்க நினைச்சாரு. ஆனால் அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ஒரு புத்தியுள்ள ஒரு தலைவராக இருந்தார். முத்தமிடுவது என்பது ஒரு பிரச்சனையான அம்சம் இல்லை, எல்லா உயிர்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரு அம்சம். அந்த நேரத்தில் என்ன செஞ்சாரு, நெற்றியை முத்தமிட்டார். மன்னன் வாக்களித்தது போல அத்தனை பேர் என்ன செஞ்சாங்க, விடுதலை செய்தார். ஒரு நெற்றி முத்தத்தால் கைதிகள் அனைத்தும் விடுதலை செய்யப்பட்ட ஒரு உறுதிமிக்க சமுதாயத்துடைய பரம்பரை சகோதரர்களே. நெற்றி முத்தத்தில் அவன் அந்த அளவுக்கு வந்தா நினைச்சு பாருங்க சகோதரர்களே. கடை இந்த செய்தி உமர் இப்னு அவர் மதீனாவுக்கு வாராரு. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த செய்தி கேள்விப்படுகிறது. கண்ணீர் ததும்ப மதீனாவுடைய வாசல்ல நிற்கிறார்கள் வரவேற்பதற்காக. அப்துல்லா இப்னு ஹுதாஃபா அந்த படையணியோட வாராரு. வந்த உடனே உமர் இப்னு கத்தாப் ஓடோடி சென்று அப்துல்லா இப்னு ஹுதாஃபாவை அழைத்து அனைத்து அப்படியே நெற்றியில முத்தமிட்டார். முத்தமிட்டு சொன்னார், அனைத்து முஸ்லிம்களுடைய நெத்தியை முத்தமிட வேண்டும், அதற்கு முழு தகுதியானவர் என்று சொல்லி என்ன செய்தார்கள் உமர் இப்னு கத்தாப் அவர்கள் அந்த முஸ்லிம்களை காப்பாற்றி கொண்டு வந்தாரே. அந்த நிலைமையை சொன்ன வரலாற்றை நாம் பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய உறுதிமிக்க ஒரு சமுதாயம். பாரசீக வெற்றியை முடித்துவிட்டு படை தளபதிகள் எல்லோரும் என்ன செய்றாங்க, படையணிகள் எல்லாம் உமர் இப்னு கத்தாபிடத்தில் வாரார்கள். எது, அல் பைத்துல் அபியல், வெள்ளை மாளிகையுடைய எல்லா பொக்கிஷங்களையும் அணிஞ்சு கண்டு, அந்த ஆபரணங்களெல்லாம் அணிஞ்சு கண்டு எல்லாம் ஒரு அதாவது நம்ம வெற்றி பெற்று விட்டோம் என்பதை காட்டுவதற்காக உமர் இப்னு கத்தாபை சந்தோஷப்படுத்துவதற்காக அத்தனை பேரும் பாரசீகத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். உமர் இப்னு கத்தாப் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்குள்ள நுழைகிறாங்க. உமர் இப்னு கத்தாப் அவர்கள் அவர்களுடைய அந்த அலங்காரமான தோற்றத்தை கண்டவுடன் தலையை குனிந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே, பாரசீக வெற்றி என்றால் என்ன தெரியுமா? ஒரு பெரிய இரண்டு வல்லரசுகள்ல ஒரு வல்லரசை வெற்றி கொண்ட மாதிரி உமர் இப்னு கத்தாப் அவர்கள் தலையை குனிந்தார்கள். ஆச்சரியமாக இருந்தது. வளமையாக படையை உமர் இப்னு கத்தாப் கடுமையாக அழகான முறையில் வரவேற்பார்கள். நேர போய் என்ன செய்யறாங்க, மனைவிமார்கள்ட்ட போய் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்ட்ட, சிறந்த நபித்தோழர்கள்ட்ட சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, நீங்க எப்படி போனீங்களோ, எந்த ட்ரெஸ்ஸோட போனீங்களோ அந்த ட்ரெஸ்ஸோட உமர் இப்னு கத்தாபை சந்திங்க, வெற்றி வாகையில் எப்படி வந்தீங்களோ அந்த ட்ரெஸ்ஸுகளை களைஞ்சிருங்க என்றாங்க.
சர்வசாதாரண அட்ரஸோட போன நேரத்தில் முன்னால எதுவுமே நடக்காத மாதிரி உமர் இப்னு கத்தாப் அவர்கள் எங்களை வரவேற்றார்கள். இதை பத்தி கண்டுகொள்ளவே இல்லை. இந்த வரவேற்றதுக்கு பின்னால அந்த நபித்தோழர்களுடைய அந்த படை வீரர்களுடைய மனதிலெல்லாம் ஒரு சங்கடம், ஏன் உமரெல்லாம் இப்படி இருக்கணும், கொஞ்சம் மாறணும் என்பதற்காக வேண்டி நேர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி மனைவிமார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற இடத்தில் போய் உபதேசம் சொல்றாங்க. பேசுங்க, கொஞ்சம் மாற சொல்லுங்க, கொஞ்சம் ஆடைகளை வந்து என்ன செய்யுங்க, ஒரு மன்னருக்கு போன்ற ஆடைகளை அணிய சொல்லுங்க அப்படின்னு கம்பீரமாக ஒரு தோற்றத்தை காட்டுவதற்காக பேசுகிறார்கள். நபித்தோழர் மனைவிமார்கள்லாம் வராங்க, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பேசுகிறார்கள். நம்ம இப்படி இருக்கிறோமா இல்லை, நீங்க இருப்பது சரி, ஆனா எங்களோட சிச்சுவேஷன் சூழல்கள் பத்தி எல்லாம் சொல்லி பேசுறாங்க. உமர் இப்னு கத்தாப் அவர்கள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். கேட்ட பின்னால் சொல், அக்கது ஃபரகத்தும், நீங்க சொல்லிட்டீங்களான்னு கேட்டாங்க. ஆமாட்டு சொன்னவர் சொன்னார்கள், ஹப்சாவே, நபிகளார் அவர்கள் வாசலுக்கு வைத்த அதே பலகையை அதே மறைப்பை கீழே வைத்து இருப்பதற்கும் பயன்படுத்தியது ஞாபகம் உண்டான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னார். கோதுமையை அப்படியே அரிப்பதற்கு எந்த வழியும் இல்லாமல் அதை வாயிலே போட்டு தண்ணீர் குடித்து விட்டு தூங்கியது ஞாபகம் உண்டான்னு கேட்டார்கள். ஆம் என்றார்கள். தூங்குவதற்கு வழி இல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணலிலே படுத்தது உங்களுக்கு ஞாபகம் உண்டான்னு கேட்டார்கள். ஆம் என்று சொன்னார்கள். மரணிக்கின்ற பொழுது சாதாரண கோதுமைகளை தவிர வேறு எதையும் விட்டு செல்லாமல் மரணித்தார்களே, அது உங்களுக்கு ஞாபகம் உண்டான்னு கேட்டார்கள். ஆம் என்றார்கள். வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, எமது மூன்று பேருக்கும் உதாரணம் என்ன தெரியுமா? எனக்கும் அபூபக்கருக்கும் உமருக்கும் மூன்று பேருக்கு என்ன உதாரணம் தெரியுமா? ரலியல்லாஹு அன்ஹும், ஒருவர் போய்விட்டார், அவரை தொடர்ந்து எனது தோழர் இரண்டாவது நபர் நடந்து போய்விட்டார், அவரோடு சேர்ந்து விட்டார். மூன்றாம் நபர் நான், அவர்கள் வழியில் சென்று கொண்டிருக்கிறேன். நான் வலதிலோ இடதிலோ வளைந்து சென்றால் நான் வழி தவறி விடுவேன், நிச்சயமாக மரணிக்கின்ற வரைக்கும் என்னை நீங்கள் மாற்ற முடியாது என்று சொல்லி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஆட்சி இந்த மாதிரியான அலங்காரங்கள் எல்லாம் குவிந்த நேரத்தில் அவர்களை அது எந்த வகையிலும் திசை திருப்பவில்லை என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, நினைத்து பாருங்கள். பொருளாதாரம் எல்லாம் அவர்களுக்கு தெரியும். இதெல்லாம் அல்லாஹ் நினைத்திருந்தால் எனக்கு எப்பொழுதோ தந்திருப்பான்னு தெரியும். இருந்தும் இந்த உறுதி அவர்களுக்கு மத்தியில் காணப்பட்டது என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, இந்த நிலைமை நம்மிடத்திலே வர வேண்டும், மாற வேண்டும். நான் எங்களிடத்தில் இந்த காலத்தில் வேண்டப்படுவதெல்லாம் ஹலாலை விடுவதற்கல்ல, ஹராமை விடுவதற்கு தான். அவர்கள் விட்டதெல்லாம் அனுமதிக்கப்பட்டது. அப்படி வாழ்வதெல்லாம் உமருக்கு தடையே இல்லை ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் இன்றைய காலத்தில் நமக்கு வேண்டப்படுவதெல்லாம் ஹராமை விடுமாறுதான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உபதேசத்தின் மூலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் பயன்பெற்ற மக்களாக ஆக்கி சிறந்த வழியில் செல்லக்கூடிய மக்களாக ஆக்கியவர் புரிவானாக.